Hi friends, welcome back to our channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம brownie ரெசிபி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த ரெசிபி ரொம்ப ஈஸியாக ரொம்ப சிம்பிளாக பண்ணிடலாம். இதில் வந்து நான் கொடுக்க போகிற மெஷர்மெண்ட்ஸ் வந்து நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுக்கு brownie ரெசிபி வந்து ரொம்ப சுலபமாக பண்ணிடலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்டியான ரெசிபி. ஆக்சுவலாக நம்ம brownie வந்து டார்க் சாக்லேட்டில் தான் பண்ணுவோம். ஆனால் இன்றைக்கி வந்து மில்க் சாக்லேட்டில் பண்ணி உங்களுக்கு காமிக்கிறேன். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். brownie வந்து கொஞ்சம் கசப்பாக இருக்கிறதுனால நம்ம அந்த டேஸ்ட் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். வந்து கொஞ்சம் கசப்பாக இருக்கிறதுனால இந்த ஸ்வீட்டு அந்த கொஞ்சம் கசப்பு சேர்ந்து நல்லா டேஸ்ட் நல்லா கொடுக்கும். இது வந்து மில்க் chocklet வந்து கொஞ்சம் ஸ்வீட்டாக இருக்கிறதுனால ஸ்வீட் ஃப்ளேவர் மட்டும்தான் தெரியும். ஆனாலும் ரெண்டுமே ஈவனாக ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். நீங்கள் இந்த ரெசிபி வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். முதல்ல வந்து நான் பண்ண ப்ரொசீஜர் என்னென்னா, முதல்ல டபுள் பாயிலிங் மெத்தடில் நமக்கு chocklet அண்ட் பட்டரு எடுத்து நம் நல்லா பீட் மெல்ட் பண்ணிக்கணும். இந்த மெல்ட்டிங் ப்ராசஸ் வந்து டபுள் பாயிலிங் மெத்தட் தான் பண்ணணும். டைரெக்டாக அடுப்பில் வச்சிங்கன்னா கர கரைகிரும். ஸோ அதனால தான் இந்த ப்ராசஸ் தான் நம்ம ஃபாலோ பண்ணி இந்த chocklet ரெசிபி வந்து பண்ணணும். பாருங்கள், இது மெல்ட் ஆயிடுச்சு. இந்த இது வந்து நல்லா ஆறணும். ஆறுனதுக்கப்புறம் தான் இது போ இது அடுத்த ப்ராசஸ் என்னங்கிறத பார்க்கலாம். நம்ம எந்த cake செஞ்சாலுமே குக்கர் வந்து ப்ரீஹீட் பண்ணி வச்சுக்கணும். இந்த ப்ரீஹீட் ப ப்ராசஸ் வந்து ரொம்பவே இம்பார்ட்டென்ட்டு. குக்கர் வந்து சூடு வைக்காம சூடு பண்ணாமல் cake பண்ணிங்கன்னா உங்களுக்கு cake வந்து ஸ்பாயில் ஆயிரும். ஸோ அதனால தான் இந்த ப்ராசஸ் கண்டிப்பாக செஞ்சே தான் ஆகணும். அதே மாதிரி மைதா கொஞ்சம் எடுத்துகிட்டு நல்லா சலிச்சுக்கணும். அதில் வந்து கொஞ்சம் கோகோ பவுடரு, அதே மாதிரி கொஞ்சம் சால்ட்டு போட்டு நல்லா சலிச்சுக்கோங்க. உருண்டை இல்லாமல் சலிக்கணும். இல்லைன்னா அந்த உருண்டை வந்து நம்ம cake பண்ணும்போது கேக்கு சென்டரில் வந்து உருண்டை உருண்டையாக தெரியும். அதுக்கு வேண்டியது இந்த சலிக்கிற ப்ராசஸ் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டென்ட்டு. இந்த வீடியோவில் நம்ம கொடுத்த மெஷர்மெண்ட்ஸ் வந்து ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுக்கு brownie வந்து பர்ஃபெக்டாக வந்துடும். பாருங்கள், இது வந்து இப்போ வந்து நம்ம ரெண்டு முட்டை எடுக்க போகிறோம். இந்த ரெண்டு முட்டை வந்து நம்ம நல்லா பீட் பண்ணிக்கணும். இந்த பீட் பண்ணதுக்கப்புறமா மற்ற பொருள் சேர்த்துக்கணும். இது வந்து நம்ம கையிலே பண்ணிக்கலாம். இதுக்கு பீட்டரு எதுவுமே தேவையில்லைங்க. இதில் வந்து இன்றைக்கி வந்து குட்டீஸ் தான் பண்ணுறாங்க. இந்த குட்டீஸ் பண்ணுற ரெசிபி வந்து அவங்களுக்கே ரொம்ப ஸ்பெஷல் தான். ஸோ அதனால தான் இன்றைக்கி எப்படியோ லீவு தான், அதனால தான் நாங்களும் செய்கிறோன்னு கேட்டாங்க. அதுக்கு வேண்டி தான் அவங்களுக்கு கூட செஞ்சு வச்சிட்ருக்கேன். இந்த ரெசிபி வந்து நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மெஷர்மெண்ட்ஸ் நீங்களும் ஃபாலோ பண்ணி இந்த cake செஞ்சிற மாதிரி இருந்துச்சுன்னா உங்களுக்கு பர்ஃபெக்டான cake வந்து ரெடி ஆகும். பாருங்கள், இது வந்து நல்லா பீட் பண்ணிக்கணும். பீட் பண்ணதுக்கப்புறமா நீங்கள் வேணும்னா பீட்ரு இருந்தால் பீட் பீட்ரு யூஸ் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை ஃப்ரெண்ட்ஸ். பீட்ரு இல்லாதவங்க இந்த மாதிரி விஸ்கர் வச்சு நல்லா பீட் பண்ணிக்கணும். இந்த பீட்டிங் ப்ராசஸ் வந்து ரொம்பவே இம்பார்ட்டென்ட்டு. நம்ம இந்த பீட்டிங் ஆனதுக்கப்புறமா மற்ற பொருள் சேர்த்துக்கலாம். பாருங்கள், இங்கே வந்து சர்க்கரை வந்து பொடி பண்ணி சேர்த்திக்கணும். இது வந்து சர்க்கரை போடுறதுக்கு அப்புறமா நீட்டாக பீட் பண்ணிக்கணும். நல்லா பீட் ஆனதுக்கப்புறமா மற்ற பொருள் சேர்த்துக்கணும். பாருங்கள், இந்த பீட்டிங் ப்ராசஸ் தான் ரொம்பவே இம்பார்ட்டென்ட்டு. சர்க்கரை பவுடர் வந்து க நல்லா மெல்ட் ஆகணும். மெல்ட் ஆகினதுக்கப்புறம் தான் நான் அடுத்த பொருள் சேர்த்தணும். ஸோ இது சுகர் பவுடர் தான். இது வந்து சுகர் வந்து நல்லா அரைச்சி போட்டுக்கணும். டைரெக்டாக சுகர் போட்டிங்கன்னா உங்களுக்கு மெல்ட் ஆகிறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும். அதுக்கு வேண்டி தான் நம்ம வந்து சுக் சுகர் வந்து சர்க்கரை பவுடர் பண்ணி போட்டுறது. அதே மாதிரி நம்ம எடுத்து வச்சுருக்கிற சாக்லேட்டு பட்டரோட சிரப் வந்து அதில் ஊற்றிடணும். ஊற்றுறதுக்கப்புறமா நல்லா பீட் பண்ணிக்கணும். இந்த பீட் ஆயிடுச்சு பாருங்கள், இந்த மாதிரி பீட்டிங்கு. அதுக்கப்புறம் நம்ம சலிச்சு வச்சுக்கிற ம மைதா, அதே மாதிரி கோகோ பவுடரோட இந்த இன்க்ரீடியன்ட்ஸ் வந்து நல்லா சேர்த்துட்டு மறுபடியும் பீட் பண்ணிக்கணும். இந்த பீ பீட்டிங்கில் வந்து உருண்டை இல்லாமல் பார்த்துக்கோங்க. உருண்டை இருந்துச்சுன்னா cake வந்து ஸ்பாயில் ஆயிரும். இந்த மாதிரி ப்ராசஸில் தான் பண்ணணும். பாருங்கள், இங்கே இதில் வந்து நம்ம மிக்ஸ் பண்ணுற ப்ராசஸ் வந்து முடிஞ்சு அடுத்தது வந்து நம்ம cake டின்னில் வந்து நான் இன்றைக்கி ஏழு இன்ச் cake டின் தான் யூஸ் பண்ண போகிறேன். இது வந்து நம்ம ஹாஃப் கிலோ brownie வந்து செய்ய போகிறோம். அதுக்கு வேண்டியதான் இந்த மெஷர்மெண்ட்ஸ் வந்து நான் கடை கடைசியில் கொடுக்குறேன், இல்லைன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நீங்கள் இது ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுக்கு cake எப்படி இருந்துச்சுன்னு நான் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி தட்டி கீழே ஒரு தட்டு தட்டணும். அந்த தட்டில் வந்து இதில் பபுள்ஸ் இல்லாமல் நல்லா நீட்டாக cake வந்து எந்த டேமேஜ் இல்லாமல். இல்லைன்னா இந்த மாதிரி டூத் பிக் வச்சு ஒரு டைம் நல்லா கலரி விடுங்க. கலரி விட்டதுக்கப்புறம் ஒரு தட்டு தட்டுங்க. அதுக்கப்புறமா நீங்கள் குக்கரில் வச்சு ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் வந்து கண்டிப்பாக மீடியம் ஃப்ளேமில், ரொம்ப சிம் இல்லாமல் ரொம்ப மீடியம் இல்லாமல் வச்சுட்டு நீங்கள் மூடி வச்சுருங்க. மூடி வச்சதுக்கப்புறமா நீங்கள் ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் வரை நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்க்காதுங்க. நீங்கள் ஓப்பன் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா cake வந்து ஒரு ஓட்டையாக ஹோல் ஆகிற மாதிரி வந்துடும். அந்த ஹீ அதான் ரெடி ஆயிடுச்சு நமக்கு. ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் அப்புறமா நம்ம cake இந்த மாதிரி ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இந்த மாதிரி ரெசிபி ட்ரை பண்ணி உங்களுக்கு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த அடுத்த வீடியோ வந்துகிட்டே இருக்கும். உங்களுக்கு எந்த மாதிரி வீடியோ வேணும்னா நமக்கு கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள்.
பட்டாசுல
நம்ம ஈஸியான பொருட்கள் வச்சு ரொம்ப சிம்பிளாக எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம்.
நீ சொல்லிட்டு மர்చిపోయింది అంతే పడిపోతూ.
Thank you friends.